நாம் கண்களை மூடி நாம் செபிக்கலாம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்முடைய வார்த்தையை எங்களுடைய வாழ்க்கையை நிறைவேறப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைய காலகட்டங்களிலே தேவன் உண்மையை எதிர்பார்க்கிறார். உண்மையாக இருக்கிற மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவார். நம்முடைய கிறிஸ்துவ உலகத்துக்கு முக்கியமாக உண்மைதான் தேவை. காந்தியடிகள் எதை பார்த்து சுதந்திரத்திலே உப்பு சத்தியாகிரகத்தை ஆரம்பித்தார் என்றால், தேவனுடைய மலை பிரசங்கம். கிறிஸ்தவனை பிடிக்காது, கிறிஸ்துவை பிடிக்கும். ஏனென்றால் கிறிஸ்தவனும் குடிக்கிறான், கிறிஸ்தவன் சீட்டாடுறான், கிறிஸ்தவன் பொய் பேசுறான். காந்தியடிகள் உலக மனுஷன் தான், அவர் பொய் பேசவில்லை. பொய் பேச மாட்டேன் என்று அவர் உறுதி பூண்டுள்ளார். நாமும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடியினாலே உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த உண்மைதான் நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போகும். எல்லாவற்றிலும் உண்மை இருக்க வேண்டும். உண்மை இல்லாத மனுஷன் தேவனுக்கு பிரியம் இல்லாத மனுஷன். இன்றைய காலகட்டங்களிலே ஏஐனுடைய டெக்னாலஜியினுடைய வளர்ச்சி மிகுதியாக காணப்படுகிறது. விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது ஒருபுறம், ஒருபுறம் தீமைகள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்னொரு புறம் வாலிபர்கள் அநேகர் விழுந்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். வாசிக்கலாம். ஆதியாகமம் புஸ்தகம் 18வது அதிகாரம் 21 வாசிக்கலாம்.
ஜனங்கள் எல்லாருக்குள்ளும்
ஜனங்கள் எல்லாருக்குள்ளும் தேவனுக்கு பயந்தவர்களும் உண்மையுள்ளவர்களும் பொருளாசையை வெறுக்கிறவர்களுமான திறமையுள்ள மனிதர்களை தெரிந்து கொண்டு அவர்களை 1000 பேருக்கு அதிபதிகளாகவும் 100 பேருக்கு அதிபதிகளாகவும்
தேவனுக்கு பயந்தவர்களும் உண்மையுள்ளவர்களும் பொருளாசையை வெறுக்கிறவர்களும் திறமையுள்ள மனிதரை அவர்களை 1000 பேருக்கு அதிபதிகளாகவும் 100 பேருக்கு அதிபதிகளாகவும் 50 பேருக்கு அதிபதிகளாகவும்
50 பேருக்கு அதிபதிகளாகவும்
10 பேருக்கு அதிபதிகளாகவும் ஏற்படுத்தும்.
10 பேருக்கு
அதிபதிகளாகவும் ஏற்படுத்தும்.
அதிபதிகளாகவும் ஏற்படுத்தும். ஜனங்கள் எல்லோருக்குள்ளும் பயந்தவர்களும் உண்மையுள்ளவர்களும். அப்போ இந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் உண்மையும் நமக்குள்ளே வரும்போது வேதம் சொல்லுகிறது, பொருளாசையை வெறுக்கிறவருமான திறமையுள்ள மனிதர்களை தெரிந்து கொண்டு. அப்போ இந்த உண்மை நமக்குள்ளே வரும்போது பொருள் ஆசையை நாம் வெறுக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, ஜனங்கள் எல்லோருக்குள்ளும் தேவனுக்கு பயந்தவர்களும் உண்மையுள்ளவர்களும் பொருள் ஆசையை வெறுக்கிறவர்களுமான திறமையுள்ள மனிதர்களை தெரிந்து கொண்டு நியாயாதிபதிகளாக ஏற்படுத்தும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் அநேக காரியங்களை யோசிக்கிறதாக இருக்கிறது. அநேகருக்கு வேலை ஸ்தலங்களிலே இன்னும் ப்ரமோஷன் இல்லை என்று நினைப்பார்கள். இந்த உலகத்துக்கு வேலை செய்யறதுக்கு கர்த்தர் எதிர்பார்க்க, ஜனங்கள் எதிர்பார்க்கிறாங்க. உலக வேலைகளை செய்கிறதுக்கு உலகம் எதிர்பார்க்கிறது, உண்மையை எதிர்பார்க்கிறது. இந்த உலகத்துல நியாயாதிபதிகளை ஏற்படுத்துகிறதுக்கு உண்மையை எதிர்பார்க்கிறார்கள். தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை எதிர்பார்க்கிறார்கள். திறமையுள்ளவர்களாக எதிர்பார்க்கிறார்கள். அப்படி என்றால் நாம் தேவனுடைய பிள்ளைகள், நம்மிடத்தில் எவ்வளவு உண்மைகள் இருக்க வேண்டும் என்று வேதம் எதிர்பார்க்கிறது. வாசிக்கலாம். எண்ணாகமம் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 7வது வார்த்தை வாசி.
என் தாசனாகிய மோசேயோ
என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல,
அப்படிப்பட்டவன் அல்ல. என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன்.
என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். வேதம் சொல்லுகிறது, என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல. எப்படிப்பட்டவன் அல்ல? இந்த உலகத்துடைய மனுஷன் அல்ல அவன், இந்த உலகத்திலே நடக்கிறவன் அல்ல. என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். அவருடைய வீடுனா எல்லாத்தையுமே குறிக்கும். ஜெப வீட்டை குறிக்கும், ஆலயத்தை குறிக்கும், பரலோகத்தை குறிக்கும். கர்த்தருடைய வீடு, என்னுடைய வீடு எல்லா ஜனத்துக்கும் ஜெப வீடு எனப்படும். அப்படி என்றால் இந்த மோசேயை எதனால அவன் எகிப்து தேசத்தில் இருந்து விடுவிக்க தேவன் அனுப்புகிறார் என்றால், அவனிடத்திலே காணப்பட்ட உண்மை. 40 வருஷம் அவன் நல்ல ராஜா வாழ்க்கை வாழ்ந்தவன், அரண்மனையிலே இருந்தவன். இந்த மோசே அரண்மனையிலே வாழ்ந்தவன், ராஜாவுடைய பிள்ளையாக வாழ்ந்தவன், பெரிய பணக்காரன், நல்ல படித்தவன், நல்ல அறிவுள்ளவன், நல்ல புத்தியுள்ளவன். ராஜா வீட்டுல எப்படி சாப்பாடு இருக்கு? நம்ம வீட்டு மாதிரிங்களா? ராஜா வீட்டு சாப்பாடுன்னா தனி சாப்பாடு. 40 வருஷம் அங்கே இருந்தவன். ஆகாது, சுய மகிமையினாலே ஆகாது. இயேசு நீர் எனக்குள்ளே இருப்பீரானால் நான் உண்மையுள்ள மனுஷனாக வாழ முடியும். இயேசுடைய வசனங்கள் நமக்குள்ளே கிரியை செய்யுமானால் உண்மையுள்ள மனுஷனாக இருக்க முடியும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை ஆராய்ந்து அறிகிற வார்த்தையாகும்.